Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 2வது அதிகாரத்துல 14வது வசனம். ஆகிலும் சில காரியங்களை குறித்து உன் பேரில் எனக்கு குறைவுண்டு, விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறதற்கும் என்று சொல்லி ஆரம்பிக்கிறது. பாருங்க, இது உங்களுக்கு தெரியும். பெர்கமு என்கிறதான ஒரு சபையை பார்த்து முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த, முதல் நூற்றாண்டில் இருந்த சபை தான். இந்த சபையை பார்த்து அவர்கள் எப்படி ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தப்பட வேண்டும் என்பதற்காய் கர்த்தர் பேசுகிறதான ஒரு காரியம்தான். அதில் பேசும்போது இப்படியாக பேசுகிறார், விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கிறதற்கும் என்று சொல்லி அந்த சபையில் இருந்த குறைவுகளை கர்த்தர் வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறார். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை நீங்களும் நானும் ஆண்டவரை தேடி வந்தது உண்மைதான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு விதத்துல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு விக்கிரக ஆராதனையை போன்ற ஒரு அனுபவத்துல இன்னைக்கு ஒருவேளை மாட்டிக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க சொல்லலாம், பிரதர் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு வந்துட்டேன், நான் ஆவிக்குரிய சபைக்கு தான் நான் போயிட்டு இருக்கிறேன், நான் இப்படி விக்கிரக ஆராதனை செய்வேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா ஒருவேளை நீங்க ஆவிக்குரிய சபைக்கு தான் போறீங்க, ஆனால் பொருள் ஆசை உங்களுக்குள்ள இருக்குமானால் ஆண்டவர் சொல்றாரு, அது ஒரு விக்கிரகம். அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய தேவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு முக்கியத்துவத்தை நீங்க வேற யாருக்கு கொடுத்தாலும் அது ஒரு விக்கிரகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை ஆண்டவருக்கு கொடுக்கிற நேரத்தை நீங்க ஒருவேளை மொபைலுக்கு கொடுக்கலாம், இல்லை தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ஒருவேளை கணவருக்கு கொடுக்கலாம், இல்லை ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை மனைவிக்கு கொடுக்குறீங்களா? கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை பிள்ளைகளுக்கு கொடுக்குறீர்களா? இல்லை கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்துல எப்பொழுதுமே நான் பிஸி பிஸி பிஸின்னு சொல்லி பணம் சம்பாதிப்பதற்கும் இன்னும் இந்த உலக பிரகாரமான காரியங்களுக்கு அதிக நேரத்தை செலவிட்டு கர்த்தரை காட்டில நீங்க அதை நேசிக்கிறீங்களா? அதுவும் ஒரு விக்கிர ஆராதனை என்று சொல்லி, அதுவும் ஒரு விக்கிர வழிபாடு என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. அதனால் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகள் என்றுக்கிற போர்வையில ஒருவேளை உங்களை தெரியாமலே நம்மை தெரியாமலேயே விக்கிர ஆராதனையில இருப்போமானால் இன்னைக்கு ஆண்டவர் பேசுறாரு, இதை விட்டு விட்டு கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்போம். கர்த்தரையே நம்முடைய முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரை ஆராதனை செய்கிறவர்களாய் மாறுவோம் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாய் வரப்போகிறது. அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை இயேசு அறியாதவர்களோ இல்லை மற்ற மெயின்லைன் சபையில் போயிட்டு விக்கிர ஆராதனையை பண்ணி கொண்டிருக்கிறவங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, விக்கிர ஆராதனை கர்த்தருக்கு பிரியமில்லை, அதை விட்டு விடுவதற்கு மனம் இருக்கிறதா? நீங்க விட்டு விட்டால் அவருடைய பிள்ளையா நீங்க மாறலாம். அவருடைய வருகைக்காக உங்களையும் ஆயத்தப்படுத்தி அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். அவருடைய வருகையில உங்களையும் சேர்த்துக் கொள்வதற்கு அவர் ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். Praise Lord.